வணக்கம், welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனலோடைய நோக்கம் என்ன அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நம்மளுடைய வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்க முடியும். எப்படின்னா நம்மளுடைய மனதை நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைப்பதன் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான தகவல்களா பிரெயின் பத்தின விஷயங்கள், ஹார்மோன்கள் பத்தின விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய physical body and mental body. Mental பாடினா எண்ணங்கள், சிந்தனைகள், சப்கான்சியஸ் மைண்ட், கான்சியஸ் மைண்ட் இதெல்லாமே வந்து. பிசிக்கல் பாடினா நம்மளுடைய உடல், தசை, எலும்பு. அதே மாதிரி நம்ம உடலுக்கு வெளியே இருக்கிற பிசிக்கல் எலிமெண்ட்ஸ், உடலுக்கு வெளியே இருக்கிற விஷயங்களால நமக்கு வர எண்ண நிலைப்பாடுகள், நமக்குள்ள போகிற எண்ண நிலைப்பாடுகள். ஸோ இந்த வீடியோல நாம ACTH hormone அப்படின்னா என்னன்னா அட்ரினோகார்டிகோ ட்ரோபிக் ஹார்மோன். ஏற்கனவே நம்ம அட்ரினலின் ஹார்மோன் அதை பத்தி பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அட்ரினலின்னா ஒரு அதிர்ச்சி, தயக்கம், ஹை பிச், அது ஒரு சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து ஃபுல்லா என்கேஜாக இருக்கிறது, பதட்டமான சூழ்நிலை. ஒரு அனிமல்ஸோ இல்லை ஒரு சிங்கம் பின்னாடி துரத்துது, நாய் பின்னாடி துரத்துதுன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு ஃபைட் பண்ணணும், இல்லைன்னா எஸ்கேப் ஆயிடணும், ஃபைட் ஆர் ஃபிளைட் மோடுன்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கிறதுக்கான காரணம் அட்ரினலின் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகிறது, அதிகமாக சுரக்கிறது அப்படின்ற காரணத்தை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக கார்டிசோல் அப்படின்ற ஹார்மோன் பார்த்தோம். அது வந்து ஒரு கிரானிக் கண்டிஷன்ஸ்ல கண்டினியூஸாக டே டு டே லைஃப்ல வந்து ஒரு ப்ரெஷர், மன அழுத்தம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே வச்சுக்கிறது. கார்டிசோல் ஹார்மோன்றது வந்து அதிகமாக சுரக்க சுரக்க டோட்டல் பாடியுமே பல வகையில் வந்து கொலாப்ஸ் ஆகும், பல விதமான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல அட்ரினலினோ இல்ல கார்டிசோலோ கம்மியா இருந்தா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாய் துரத்துது இல்ல ஒரு சிங்கம் துரத்துது, நம்ம கடிச்சு கொதறதுக்காக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அட்ரினலின் சுத்தமா சுரக்கவே இல்லை, குறைவா இருக்குனாக்கா நம்ம அசைவற்று கிடப்போம், வந்து மிருகம் நம்மளை சாப்பிட்ரும், கடிச்சிரும் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு கார்டிசோல் அப்படின்னும் போது அது வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ். இப்போ அந்த மாதிரி நம்ம அட்ரினலின் வந்து ஹை லெவல் பதட்டம்னு சொல்லியிருந்தோம். கார்டிசோல் வந்து அந்த பதட்டத்துல நம்ம திட்டமிட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கான முடிவை எடுக்கிற ஒரு கெப்பாசிட்டி கொடுக்கறதுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர். தப்பிக்கிறதுக்கு எப்படி தப்பிக்கணும், எந்த வழியில் தப்பிக்கணும், என்ன ஸ்பீடில் வரணும், அந்த அதுக்கான எனர்ஜி, ஓடுறதுக்கான எனர்ஜியை வந்து உருவாக்கி கொடுக்கறதுக்கு கார்டிசோல் தேவைப்படுது. ஸோ இந்த கார்டிசோல் ஹார்மோன் குறைவா இருந்தாலும் அட்ரினலின் குறைவா இருந்தாலும் மந்தமான சூழ்நிலை, ஹை பிச்சோ ஹை லெவல் பதட்டமும் இல்லாம ரொம்ப லோயரா இருந்ததுன்னா மந்தமா சோர்வா ஏஞ்சி நடக்க கூட முடியாத அளவுக்கு ஒரு சோம்பேறித்தனமா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுரும் குறைவா இருந்தா. ஸோ குறைவா இருக்கும்போது இந்த கண்டிஷனை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னும் போது adreno cortico hormone, corticotropic hormone இது வந்து நம்ம சுரக்கும் போது நம்மளுடைய சோர்வு நிலையை மீண்டெழுந்து ஒரு ஒரு ப்ரொடெக்டிவான ஒரு பாதுகாப்பான நிலையை, ஒரு கம்ஃபர்டபுளாக திட்டமிட்டு செயல்படுற நிலையை உருவாக்கி கொடுக்கறதுக்கு தான் ஏசிடிஹெச் ஹார்மோன்றது வந்து செயல்படுது. வாங்க அந்த ஹார்மோனை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அட்ரினோ கார்டிகோ ட்ராபிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உடம்பின் தூண்டுதல் ஹார்மோன். எதிலும் சோர்வும் ஆர்வம் குறைவு, ஏன் இந்த உடல் மன அமைதி இல்லை, அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து தூண்டுதலாக செயல்படுது. ஏசிடிஹெச்னா பிட்யூட்டரி கிளாண்ட்ல இருந்து சுரக்கும் ஒரு ஹார்மோன். அட்ரினல் கிளாண்டு, அதாவது ஏசிடிஹெச் வந்து அட்ரினல் கிளாண்டை போயிட்டு தூண்டி அதை கார்டிசோலை சுரக்க வைக்கிறது. கார்டிசோல் வந்து அட்ரினல் கிளாண்ட்ல இருந்து தான் சுரக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு குரூப் ஆஃப் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு லெவல் ஆஃப் ப்ரெஷர் வேணும் தானே. அந்த ப்ரெஷர் நம்ம ஆக்டிவாக இருக்கிறதுக்கு, நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு. ஸோ சுத்தமாக அந்த ஒரு ஆக்டிவான சூழல் இல்லாமல் போனால் சோம்பல் வருது. ஸோ அந்த இடத்துல தான் வந்து ஏசிடிஹெச் வந்து வேலை செய்யுது. இது நேராக போயிட்டு பிட்யூட்டரி கிளாண்டில் இருக்கிற பிட்யூட்டரி ஏரியாவில் இருக்கிற அட்ரினல் கிளாண்டை வந்து தூண்டி விட்டு கார்டிசோலை சுரக்க வைக்குது. ஸோ உடல் வேலை வந்து ஒரு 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 ஃப்ளோவில் பர்ஃபெக்டாக கம்ஃபர்டபுளாக நடக்கிறதுக்கு இது வந்து ஏசிடிஹெச் உதவுது. ஏசிடிஹெச் வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ் வருது, தூக்கம் இல்லாமல் போகுது, எரிச்சலாக வரும். குறைவான ஒரு எனர்ஜியே குறைஞ்ச மாதிரி எனர்ஜியே லெஸ்ஸாக இருக்கும், ஒரு ரத்த அழுத்தமும் பிபியும் கம்மியாயிடும், லோ பிபி ஆகிடும், மன சோர்வு ஆகிடும். ஸோ இதுதான் உங்களுக்கு அந்த இது நீங்கள் ஏசி அப்படின்னு அட்ரினலின் கார்டிசோல் அப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஏசிடிஹெச் அட்ரினோ கார்டிகோட்ரோபிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அட்ரினலினாக இருந்தாலுமே கார்டிசோல் இருந்தாலுமே வந்து மன அழுத்தம், தூக்கமின்மை, எரிச்சல்லாம் ஜாஸ்தி வரும். குறைவாக இருந்தால் எனர்ஜியே இல்லாத ஒரு ஃபீல் ஆகும், மன சோர்வு வரும். ஸோ உங்களுடைய சிக்னல் சீராக இருக்கா அப்படின்னா சீரான ஹார்மோன் சுழற்சி உடலுக்கு அவசியம். இந்த ஹார்மோன் மட்டும் இல்லை, எல்லா ஹார்மோனுமே வந்து ஒரு சமநிலையை தக்க வச்சுட்டு இருக்கும்போது தான் கம்ஃபர்டபுளாக வாழ முடியும். இதனோட தூண்டுதல்கள் என்ன ஆகும் அப்படின்னா மன அழுத்தம் அதிகமாகும். அதிகமாக சுரந்துக்கிட்டே இருந்தா தூண்டி இதனோட தூண்டுதல்கள் அதிகமான மன அழுத்தமும் தூக்கமின்மையும் அதிகமாகிட்டே இருக்கும். ஏசிடிஹெச் சமநிலைக்கு 5 எளிய நடைமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது தினசரி ஒரு 10 நிமிடம் மூச்சு பயிற்சி செய்யணும். உணர்வுகளை எழுத ஜேர்னலிங்னா உங்களுடைய ஹை எமோஷனல் என்னென்ன விஷயங்களால பாதிக்கப்படுறீங்க, கரண்ட்ல வந்து யாரால பாதிக்கப்படுறீங்க, எதுக்காக பாதிக்கப்படுறீங்க, ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, அதுக்கு என்ன மாதிரி நடந்தால் உங்களுக்கு நல்ல ஃபீல் இருக்குன்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேப்பர் பேனை எடுத்து லிஸ்ட் பண்ணணும். எதுவுமே பிளைண்டா இருக்கு எனக்கு, ஆனால் பிரச்சனை மாதிரி இருக்கு, எப்பயுமே ஒரு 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 அன்கம்ஃபர்டபுள் இருந்துகிட்டே இருக்கு, ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் ஒரு மாதிரி போர் அடிக்குது, டென்ஷன் ஆகுது, எரிச்சலா இருக்கு அப்படின்றவங்களுக்குலாம் வந்து அவங்களுக்கு அவங்களோட லைஃப்ல என்னெல்லாம் லைஃப்ல சாதிச்சிருக்காங்க அதெல்லாம் லிஸ்ட் போடலாம். என்ன என்ன பாதிக்கப்படுறீங்க, எதுக்காக பாதிக்கப்படுறீங்க அப்படின்றத ஒரு லிஸ்ட் போடலாம். அது ஒரு சிபிடி டெக்னாலஜின்னு சொல்லிட்டு காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பியில் வந்து நம்ம அதுக்கான ப்ராசஸ் வந்து அப்புறம் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஜேர்னலிங் எழுதும்போது உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு. காலையில் வந்து ஒரு சூரிய ஒளியில் ஒரு சின்ன வாக் பண்ணிக்கணும். முழுமையான தூக்கம் 7 to 8 hours தூங்கணும். இயற்கையான உணவுகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். பேக் டு பேக் வந்து ஜங்க் ஃபுட் வந்து அதிகமாக எடுத்துக்கிறத தவிர்க்கணும். அண்ட் உங்களுடைய ஏசிடிஹெச் உங்களுடைய சக்தியின் சாவியாக இருக்குது. ஏசிடிஹெச் சமன்படுத்த உங்களோட வாழ்க்கையின் கம்பியை பிடிக்க, அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்போம், வேலியை பயிரை மேற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு. இப்போ இது வந்து கார்டிசோல், அட்ரினலின், இந்த ஏசிடிஹெச் இதெல்லாமே வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு கம்பி மாதிரி பிரிஸ்காக வச்சுக்கணும். அதிகமாகிடுச்சுனாலும் நடுங்க ஆரம்பிச்சிடும், கம்மியாயிடுச்சுனாலும் தளர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அதை சமன் பிரித்து ஒரு கம்பி மாதிரி எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத சொல்ல வராங்க. அண்ட் வெற்றி மற்றும் ஆரோக்கியம் உங்கள் பக்கம் வரும். உடல் மன அமைதி, நல்ல வாழ்வு பெற உங்களுடைய ஏசிடிஹெச்சை புரிந்து கொள்ளுங்க. நடைமுறைகளை பின்பற்றணும். சமநிலை மற்றும் எனர்ஜியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நீண்ட கால ஆரோக்கியம், நல்ல வாழ்க்கைக்கு உதவியாக ஏசிடிஹெச் வந்து உதவி புரியும் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அடுத்ததாக அடுத்த வீடியோவில் வேற ஒரு ஹார்மோன் தகவல் பற்றி பார்க்கலாம். நன்றி.